ஏ ஏன் ஜிலேபி?
அங்கே ஏரி மீன் எடுத்துகிட்டு வந்து நரசிம்மா வீட்டுக்கு அது கொடுத்தாங்க பா ஆளுக்கு நாலு.
ஆ அப்படியா?
ஆ ஆ
இது
ஆ
சரி.
அவ்வளோதான், வீடியோ பிடிச்ச ஒன்று.
போ போ, எடுத்து போய் பட்டுன்னு கழுவு.
செம்மனா இந்த ஜிலேபி என்ன பண்ண, நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா செய்ய போகிறேன்.
நல்லா தேய்க்கு தேய்,
ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டில் ஜிலேபி குழம்பு.
கொட்டு கீழே கொட்டு.
ம் ஜிலேபிக்காக செல்லக்குட்டி ஏஞ்சி ஓடிந்துருச்சுங்க.
ஐயோ என்ன?
ஓய் ஜிலேபி.
ஆ மீன் தான்,
ம்
என்ன
என்ன பயப்படுற? பயப்படாத.
மீன் தாண்டி வேற ஒன்றும் இல்லடி.
மீன் மீன் மீன்.
ஆ ஆ மீன் தான்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜிலேபி பார்ப்போம்.
கீழே கொட்டு கீழே கொட்டு.
தூக்கி கொட்டு.
ஐயோ உயிரோடயே இருக்கு.
கத்தி எடுத்துன்னு வா, தண்ணி ஊற்று தண்ணி ஊற்று. அதான் எவ்வளவோ அது கழுவி பாரு. ஊற்று ஊற்று ஊற்று. ஆ தேய்ங்க. ஆள் கத்தி எடுத்து வந்து ஆளுக்கு கொஞ்சம் சொரண்டுங்க. மொ முதல்ல பிளாய சொரண்டுங்க.
இரு கத்தி எடுத்துறேன்.
ம்
ஓ சாயங்காலம்
வாவ், மீன் ஜிலேபிங்க. எங்க ஏரி மீனுங்க.
புது போனாட்டங்குது இது.
ஆமா ஆமா
புது பொண்ணு தான்.
ஆ சொரண்டு சொரண்டு, அதை எடுத்து வச்சுட்டு சொரண்டு.
இருங்க இருங்க இருங்க, ஒருத்தர் முன் சொர விட்டு
ஜிதாயா.
நேரம் ஆயிடுமா, நல்லா இருக்காது அப்புறம் மீன்.
சொல்லிட்டேன்.
சுரண்டிட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுட்டா கூட அப்புறம்.
எங்கள் அத்தைக்கு அவசரத்தை பாருங்களேன். ஓகே மேண்ணா,
ஓகே,
ஐயே ஏய் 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 ஏய்,
எப்படி க்ளீன் பண்ணலாம் நம்மளுக்கு தெரியாது. சரியாச்சு.
கத்தி எடுத்து வந்து ஒரு கட்டி எடுத்து வந்து அந்த இதெல்லாம் வெட்டி
இதாயா கை வர அடிச்சுட்டேன்,
கையை ஏன் கையை அறுத்துக்கணும்?
கை குத்திடுச்சு. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிக்கணுமே.
அதெல்லாம் வெட்டணும்.
இப்போ இது எடுத்துட்டு வந்துட்டா அரும்ல.
வெட்டி ஆரம்ப தோப்போம்.
அது முள் பெருசாக இருக்குமா, வெட்ட முடியாதுங்க. அதான் இந்த
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே சீவியாச்சு. இப்போ கருவேப்பிலை எடுத்து வந்து கட் பண்ண வேண்டியதுதான்.
ஓகே, ஏரியை கொல்லை விட்டுக்கிறாங்களாம். அது யாரை பழைய போட்டு. அதனால் மீன் மீனை தூக்கி வந்து எங்கள் அத்தை வந்து கொடுத்துட்டு போனாங்க. அதை தான் அங்கே இப்போ கிளீன் மட்டும் செஞ்சுருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்தாச்சு அரோமான.
அந்த இது வரைக்கும் முன்னுக்கெல்லாம் க்ளீன் பண்ணல, கற்றுக்குவோம்.
ம்
அந்த தெரியாது தெரியும்.
பண்ணுங்க பண்ணுங்க, கையில் படாமல் பண்ணுங்க, பார்த்து பண்ணுங்க.
அருவமனை ஷார்ப் இல்லை.
ம் நம்ம என்ன முடிஞ்சிச்சா?
நான் வந்து மீன் வந்து க்ளீன் பண்ணதுல அவர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து அதை செதிலில் எடுத்தது, உள்ளார இருந்து குடல்ல எடுத்தது அவர் தான். ஆனால் சொல்லிட்டேன், நீயே க்ளீன் பண்ண மாதிரி காமிச்சுக்கோன்னு. சரி ஓகே, நம்மளே காமிச்சுக்கலாம், நம்ம தான் க்ளீன் பண்ணுற மாதிரி மீன்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து அது ரெண்டு ரெண்டு துண்டுகளாக கட் பண்ணி போட்டுக்கலாம்.
கட் பண்ணுங்க.
இந்த கட் பண்ணுறேன். அவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் க்ளீன் பண்ணார். ஆனால் க்ளீன் பண்ணுறதுக்குள்ள எத்தனை அடி வாங்கிட்டோம் நாங்கள் பாருங்க. நிறையா அங்கே குத்திக்கிச்சு, நிறைய குத்தி ரத்தம் அது வந்துச்சு.
ரத்தம்.
அது வந்து நம்ம எடுக்கல, வீடியோ எடுக்கல. சரி ஓகே, இது வந்து இந்த மீன் வந்து ஜிலேபி, இதோட பேர் ஜிலேபி. சரி ஓசில் கத்துக்கியா விடுவான்.
ஓகே.
ஆடி க்ளீன் பண்ணியாச்சு. ஓகே, இங்கே வாங்க, இது போய் கழுவிட்டு வந்துடலாம்.
ம் சரிங்க.
கொஞ்சம் கழுவிட்டு தண்ணி எடுத்தாச்சு. போய் பைப்பில் கழுவிட்டு வரலாம், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான தண்ணியில்.
ஓசு மீன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓசா
ஓசு தானே கொடுத்தாங்க.
ஒன்றும் அரிசி அரைச்சிருக்கேன்.
பெரிய குதிரை செய்கிறாரு. குதிரை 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 செய்கிறாரு.
ஓகே, ஃபைனலாக மூணு ரவுண்ட் வந்து கழுவியாச்சு. மீன் வந்து பளிச்சுன்னு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணு பார்ப்போம். என்ன பண்ற? இந்த மீன் பொரிச்சிக்கிறியா? மீன் பொரிச்சிக்கிறியா?
பிரின்சி என்ன பண்ற?
ஜி
ஜியா ஓகே.
சரி ஓகே, இங்கே இங்கே
இங்கே இரு, இங்கே இரு.
கட் பண்ணி போதும்.
மீன் விற்கிறியா? மீன்
ஆமா, மீன் ஜிலேபி, மீன் ஜிலேபி ஜிலேபி.
மீன் மீன் விற்கிதா?
ஓகே, எல்லாம் கழுவணும். எல்லாம் கழுவி எடுத்துருவோமா?